ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க பார்க்குறாங்கல்ல, அவங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்கள் சொல்லி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆட்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மனநிலையாகவும் இருக்கும். அதனாலே ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் கீழேயும் பாருங்களேன். இப்போ ஏன் கமெண்ட் கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாரு பிஆர் அப்படிம்பாங்க, விக்ரம் பிஆர்ம்பாங்க, அப்புறம் நிறைய பேர் ரிவ்யூ பண்ணுறவங்ககிட்ட திவ்யா பிஆர்ம்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கதறி கொண்டிருக்கும் கூட்டங்கள் கதறி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான். எவன்லாம் இந்த பிஆர்னு போடுறானோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவன் முகத்தை அவன் கண்ணாடி பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஏன்னா அவன் அதை பண்ணுறான்னு அர்த்தம், அதனால தான் அவனுக்கு எரியுது. இப்போ நம்ம திவ்யா பற்றி ஏதாவது பேசுகிறப்ப அவனுக்கு வலிக்குது, அதனால தான் வந்து பாரு பிஆர்மா. அதே மாதிரி பார்வதியை பற்றி எவனாவது வந்து கேவலம் பேசினா அப்படின்னா திவ்யா பிஆர்மா. அது என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து நிறைய பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம் அவங்கள, அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக எபிசோடு நடக்கிற அட்ரஸ் பண்ணுறது மட்டும்தான், எப்படி அட்ரஸ் பண்ணுறது மட்டும்தான் இருக்குது. ஸோ நேற்று திவ்யா பண்ணது நம்ம தப்பு அப்படிங்கிறத எடுத்து வச்சுருந்தோம். ஏன்னா 15 பேர் அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு கண்டென்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொன்னதுக்கு பாரு பிஆர்ன்ட்டாங்க. பாரும் கமருதும் சேர்ந்து நாச வேலை செய்கிறாங்க, அது ரொம்ப கேடுகட்டத்தனம். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயல் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா பார்வதிக்கு கப்பும் கிடையாது, ஒரு வெங்காயமும் கிடையாது, கமருதீனுக்கும் வந்து கப்பு மேலே ஆசையை வந்து தூக்கி போட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நியாயமாக விமர்சனங்கள் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கோம். அவங்க சேர சேர அவங்களுக்கு ஓட்டு ட்ராப் ஆகிட்டு தான் போகுது, அவங்க தலையில் அவங்க தான் மண் வாரி போடுறாங்க. அதெல்லாம் காது கேட்காது தப்பு. திவ்யா திட்டினா மட்டும் பாரு, நீங்கள் திவ்யா அளவுக்கு திட்ட மாட்டீங்க. ஆமாங்க, திவ்யா அளவுக்கு திட்டுறதுக்கு அங்கே என்ன இருக்குது? அவங்களுடைய கேம் அவங்களே குழி தோண்டி புதைக்கிறாங்க, அதுக்கு என்ன எதுக்கு நம்ம பேச முடியும்? நான் வந்து கேடுகட்ட கேவலத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நான் திட்டணும்னா அசிங்கமாக தான் திட்டணும் அவளை. என்ன பண்ணுறது சொல்லுங்க? உங்களுக்கு புரியுதா? இதுதான் இந்த கேம். வெளியே இருந்து பார்க்குறப்ப அப்படிதான் வந்து தெரியும். இதே இது மக்கள் வந்து பார்க்குறாங்க, அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஓகே, இந்த 105 டேஸ் ஒரு எஃபர்ட் யார் போட்டிருக்கா அந்த வரிசையில் பார்வதி கண்டிப்பாக இந்த வீட்டில் கண்டென்ட்டாகவும் கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோடைய ப்ரமோஸ்க்கும் இருந்திருக்காங்க, இந்த வீட்டோடைய கண்டென்ட் ட்ரைவ் பண்ணியிருக்கணும், இந்த வீட்டோடைய டிரைவிங் ஃபோர்ஸும், அது மட்டும் இல்லாமல் வெளியே இருந்து வர்றவங்க எல்லாருமே இவங்களை அட்டாக் பண்ணி இவங்க தான் அந்த கேம் அப்படின்றத சுற்றி தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத உண்மையை எவனாலும் ஏற்றுக்க முடியாது. அதுதான் இங்கே தப்பு பண்ணுறாங்க. இது கேமாக பாருங்கள், this is a game show அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னா இந்த டாஸ்கே விளையாடக்கூடாது. ஒரு டாஸ்க் வச்சாங்க தெரியுமா நேற்று, அதில் திருடுறது அப்படிங்கிறது தான் இதுவே. அப்போ எல்லாம் திருடினாங்க, விற்கிற முதற்கொண்டு எல்லாம் திருடினாங்க. அப்போ இவங்கெல்லாம் திருட்டு போயிடலாம், அவங்க பண்ணது தப்பு தான், அதை யாராவது சொன்னீங்களா? அப்படி நம்ம பார்க்கவே முடியாது இந்த கேம் பொறுத்த வரைக்கும். அதனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தால் உங்களுக்கு ஃபேவரட்டாக நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பேசிக்கோங்க. அந்த சேனல் எவன் பேசுகிறானோ அங்கே போய் நீங்கள் பாருங்கள். பட் இங்கே வந்து இந்த பிஆர் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய பிஆராக இருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ உள்ள லைவ் நடந்தது என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ கனியும் விக்ரமும் காலிலேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கனிக்கு வந்து எஃப்ஜே மேலே ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இல்லை 100% உறுதியாயிடுச்சு. ஓகே, அது மட்டும் இல்லாமல் எஃப்ஜே வந்து அந்த டாஸ்க்கை விளையாட போனதுக்கும் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா கனி அப்படின்றாங்க.
புரியுதா உங்களுக்கு? கனிக்கு எதிராக வந்து அவங்க டீம் வைக்கிறாங்க, அந்த நெக்லஸ் எடுத்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றதுக்காக தான் இவன் வரலையா. அது மட்டும் இல்லாமல் விக்கல் விக்ரம் சொல்லிட்டான் ஸ்ட்ரெயிட்டாக, கனி நீங்கள் எஃப்ஜேக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிட்டான். விக்கல் விக்ரம் இந்த மாதிரி இதில் வந்து கனின்னு கூட பார்க்காம இதை பேசுனது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா இன்சைட் ஒரு குரூப் போயிட்டு இருக்கு, சாண்ட்ரா வியானா. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாண்ட்ரா வந்து கனியை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க, இந்த விக்கல் விக்ரமும் எஃப்ஜேவும் தான் வந்து இவங்களை இது பண்ணுறது, பாயிண்ட் வச்சு வச்சு நல்லா பேசி விட்டுறது, அப்புறம் அந்த பாயிண்ட் வந்து இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ தானே கண்டுபிடிச்ச மாதிரி பேசுறது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து கனியோடைய கேமை இங்கே எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வியானாவும் வந்து விக்கல்ஸ் விக்ரமுடைய கேமையும் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இவர் வந்து நல்லா பேசுகிற மாதிரி பேசி எல்லாருக்கிட்டையும் இருந்து கறந்து அவங்களே வந்து காலவாரி விடுவார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வியானா அவர்கள் வந்து பேசுகிறாங்க. நேற்று நைட்டு எஃப்ஜேவும் விக்ரமும் வியானா வந்து இப்படி மாறி போனது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. டேய், இந்த கேமே அதுதானடா. இந்த கேமில் யாரும் வந்து நண்பனும் கிடையாது, யாரும் எதிரி கிடையாது, யாரும் பகைவனும் கிடையாது, யாரும் துரோகியும் கிடையாது. எல்லாமே இந்த கேமுடைய சர்க்கம்ஸ்டான்சஸ் தான் பண்ணுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அதனால அவங்களுடைய பேச்சை அட்ரஸ் பண்ணுறாங்க. அது பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருந்தது. சரியா? அடுத்து முக்கியமான விஷயம், பாருக்கு இவ்வளோ ஃபேன்ஸு கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கனி ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். ஏன்னா பாரு எப்பயும் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, மக்கள் இது பண்ணுறாங்க, இப்போ தான் வந்து ஒத்துக்கிறாங்க. பாருக்கும் அவங்க செட் ஆஃப் இது ஃபேன்ஸ் இருக்காங்க, எனக்கும் இருப்பாங்க. ஆமாம், அப்படிதான் கேம், எல்லாத்துக்கும் இருக்கிறனால தான் நீங்கள் உள்ளே இருக்கீங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து பிக் பாஸ் வெளியே இருக்கார் பார்த்தீங்களா? நேற்று நம்ம பிக் பாஸ் வாய்ஸ் கொடுக்குறாருல, அவர் ஒரு ட்வீட் போட்டுருந்தார். எப்பா கற்று கத்துன்னு கத்துறீங்க, எனக்கு கடவுளே பேஷன்ஸை கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருந்தார். நானும் பார்த்துட்டு அரண்டேன், ஐயோ என்னையா அது இப்படி போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ எந்த அளவுக்கு மனம் உடைஞ்சு போயிருப்பாருன்னு பாருங்க. எல்லாம் கத்துறது தான் சொல்கிறேன். இந்த பார்வதி கத்துறது, திவ்யா கத்துறது, எல்லாரும் அந்த கத்துறவங்க எல்லாத்தையும் நேற்று சொல்லிட்டேன். கமருதீன், வினோத், பிரஜன் கத்தாம விளையாட தெரியாதுடா உங்களுக்கு, நல்லா விளையாடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை ரியலைஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு விக்ரம் சொன்னது அதில் ஒரு பாயிண்ட். சரியா? ஸோ உள்ளே இருக்கிறவங்களும் அதை புரிந்து கொண்டார்கள், வெளியே இருக்கிறவங்க எப்போ புரிஞ்சு கொள்ள போறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன்.